முறை கொடுக்கணும். ஏன் வாத்தியார் சொல்லக்கூடிய பாடம் இருக்குது, அந்த பாடம் மருதி வராது.
எதுக்கு? ஆ ஆமாம்.
இப்ப செல்லுல மெமரி கார்டு போட்ட மாதிரி ஒரு வார்த்தை மக்கள் இந்த மூளையில ஏறிச்சுன்னு வச்சுக்க, அது மருதி வராது.
ஆ ஒரு வார்த்தை ஆ வராது.
அதுக்கு தான் அந்த காலத்துல பூசணிக்காய் பொதியில கொடுத்தான்.
ம் ம்
அந்த காலத்துல வந்த மருமவன் தாய் தகப்பனா இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய மாமனார் மாமியா இருந்தாலும் மாமனார் கூப்பிடுறாரு மாமியார் கூப்பிடுறாருன்னா ஏன் மாமா ஏன் அத்தை அப்படின்னு கேட்டாங்க.
மருமக ஆ ம் ஆ அத்தை ஆமா.
இந்த காலத்துல வரவழுவா மாமனார் கூப்பிடு என்னை கூப்பிடு என் பேர் சொல்லி ஒரு வருஷம் தான் என்னை கூப்பிடான்.
வரல்வ வசந்தா
என்ன மாமா என்ன மாமா, அதுல என்ன அர்த்தம் தெரியுமா?
என்னது?
தமிழ் வாக்கியத்தை நல்லா படிச்சவங்களை கேட்டா ஏன்டா என்ன கூப்பிடுறன்னு அர்த்தம்.
படிச்சவன் கேட்டா அர்த்தம்.
என்னாலும் ஏன்டா என்ன கூப்பிடுற, ஏன்னா அது தாழ்மையான வார்த்தை.
ஆ ஆ தாய்மான வார்த்தை.
அதே போல இப்ப இருக்கிற பேர பிள்ளைங்க எல்லாம் கூட்டுப்பாரு, என்னமோ தாத்தா கடுப்பு என்ன தாத்தா என்ன தாத்தா ஏன் தாத்தான்னு கூப்பிடுற பிள்ளைங்களுக்கு கிடையாது.
ஆ கூட்டு பாரு. ம் ஆ
தாய்களை அழகு போய் வந்துட்டு மாட்டுப்பாலை என்னைக்கு கொடுக்க வச்சாங்களோ அப்ப மாட்டு புத்தி வந்துடுது.
ஆ ஆமாம். ஆமா
தாய் புத்தி கிடையாது. தாய் பாலை கொடுத்தா தான் தாய் புத்தி வரும்.
ஆமா.
மாட்டு பாலை கொடுத்துட்றாங்க, அப்ப மாட்டு புத்தி வருது.
ஆ ஆனா எங்க அம்மா எனக்கு மாட்டு பால் கொடுக்கலங்க.
அது போலவே ஓ
எங்க அம்மா எனக்கு மாட்டு பால் கொடுக்கல.
ஆ ஆ அப்ப அதில் தான் நீ திறமையா இருக்கிற.
ஆறு வயசு வரைக்கும் எங்க அம்மா பால் தான் கொடுத்தேன்.
அது போலவே
ஆறு வயசு வரைக்கும் ஆறு வயசு வரைக்கும்
அவன் ஆறு வயசு வரைக்கும், நானே நாலு வயசு வரைக்கும் குடிச்சால்தான் பாரு. டேய், அது போலவே சிங்க குட்டிகள் ஓடும், புலி குட்டிகள் ஓடும், விளையாடி கொண்டிருந்தார்.
ஆ ஆமா ஆமா. ஆ விளையாடி கொண்டிருந்தீர்கள்.
என் தந்தையா இருக்கும் பாண்டுராஜர் அகால மரணம் அடைந்தார்.
ஆ பாண்டுராஜன் அகால மரணம்.
என் தாயா இருக்கும்படியான மாத்ராதேவி உடன்கட்டை ஏறினார்.
தேவி ஏறினார். ஆ
அப்பொழுதெல்லாம் என் தமையனா இருக்கும் தர்மராஜருக்கு ஒன்பது வயது, இந்த வீமனுக்கு எட்டு வயது, என் தம்பி அர்ஜுனனுக்கு ஏழு வயது, நகுல சகாதேவருக்கு ஆறு வயது.
ஒன்பது வயது. ஆ எட்டு வயது. ஏழு வயது. ஆறு வயது.
எப்படியாக காட்டிலே இருந்தோம் நாட்டிலே இருக்கும் என் பாட்டன் பார்த்தால், எங்க தாத்தா பீஷ்மாச்சாரியர் பார்த்தார்.
ஆ ஆமாம். ஆ தாத்தா பார்த்தார்.
அந்த பிள்ளை இருக்கிற வரைக்கும், நம்ம பாண்டு மகாராஜா இருக்கிற வரைக்கும் ஒரு அரவணையில இருந்தோம்.
ஆ ஆமாம். இருந்து
எப்ப தனியா இருக்கிறாங்க ஒரு பொம்பளை, இந்த குழந்தைகளை அஞ்சு குழந்தைங்க வச்சுக்கணும்.
பொம்பளை வச்சுக்கினு
நாட்டிலே இருக்கும்படியான நூறு பேர பிள்ளைகள்.
வேற பிள்ளைகள்.
நான் செத்தனா எனக்கு மண்ணள்ளி போடும், இந்த நெய் பந்தம் முடிக்கும்.
ஆ ஆமா ஆமா.
அதுபோல காட்டிலே என் பேர பிள்ளைகள் ஐந்து பிள்ளைகள் இருக்கிறது, அதை நாட்டுக்கு அழைத்து வர வேண்டும் அப்படி என்று ஒரு பெரியோர்களை அழைத்துக் கொண்டு பாட்டன் வந்தார்.
பிள்ளைகள் அழைத்து வர வேண்டும். ஆ அழைத்து கொண்டு வந்தார்.
என் தாயிடத்திலே உத்தாரம் பெற்று எங்களை ஆறு தரத்தாரும் நாட்டுக்கு அழைத்தார்கள்.
வெட்டு நாட்டுக்கு அழைத்தார்கள்.
நாட்டுக்கு அழைத்து யாரிடத்திலே முதல் முதல் பள்ளிக்கூடத்திலே நாங்கள் கல்வியை பயின்றோம்?
ஆமாம். யாரிடம்?
கிருபாச்சாரியரிடத்திலே கல்வியை பயின்றோம்.
ஆமாம்.
கிருபாச்சாரியரிடத்தில் தான் முத முத ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து அப்படின்னு படித்தோம்.
ஆ ஆ ஆமா. பத்து படிச்சிங்க.
ஆனா அன்னைக்கு கிருபாச்சாரிய இடத்துல முத முத படிச்சோம் பாரு, இது வரைக்கும் அது மருதி இல்லை.
ஆ மருந்து இல்லை.
பத்து எண்ணு இருக்குது.
என்ன இருக்கு?
அந்த பத்து எண்ணுல சிறந்த எண்ணு என்ன தம்பி?
என்னல
கூட்டினாலும் பெருக்கினாலும் ஒரு எழுத்து வரும்.
ஒரு எழுத்து வரும்.
அது என்ன எண்ணு சொல்லு?
சொல்றா?
ஆ ஒன்பது.
ஓ ஒன்பது.
ஆமா.
வெகு பேருக்கு தெரியுமா?
தெரியாது.
கொஞ்சம் பொம்பளை வேட்டைக்காரெல்லாம் வந்து ஒன்பதுன்னு கூட கூப்பிடுவாங்க, கோவப்படாத.
ஆ ஆமா. ஆ பட மாட்டேன்.
ஒன்பது தான் முக்கியமான எண்ணு.
எண்ணு.
பத்து எண்ணுல சிறந்த எண்.
ஆமா.
ஒரு ஒன்பது ஒன்பது, ரெண்டு ஒன்பது பதினெட்டு.
ஒரு ஒன்பது ஒன்பது பதினெட்டு பெருக்கல் ஒன்பது.
இது பெருக்கல். ஒன்று எட்டு எவ்வளோ? ஆ இது கூட்டல்.
ஆ மூணு ஒன்பது
மூணு ஒன்பது. ஆ சொல்ல ஒன்பதாவது பாஸ் பத்தாவது போற வக்கால வழி. மூணு ஒன்பது இருபத்தி ஏழு.
இருபத்தேழு.
ஆ ஏழு ரெண்டு எவ்வளோ?
ஆ ஏழு ரெண்டு ஒன்பது
ஆ நாலு ஒன்பது முப்பத்தாறு.
முப்பத்தாறு.
இந்த வாயப்பாட்டெலாம் எங்கள் வாத்தியார் எங்கேயா சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் அக்கா கூட நானும் குச்சாட்டம் விளாட்னு.
ஆமா.
ஏய் நாலு ஒன்பது முப்பத்தாறு.
ஆ முப்பத்தாறு.
ஆறு மூணு எவ்வளோ?
எவ்வளோ?
ஒன்பது.
ஒன்பது.
அஞ்சு ஒன்பது நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு.
அஞ்சு நாலையும் ஒன்பது.
ஆ ஒன்பது.
இது போல பத்து எண்ணு வரையிலும் கூட்டினாலும் பெருக்கினாலும் ஒரே எழுத்து வரக்கூடியது ஒன்பதாவது எண்.
ம் வரக்கூடியது. ஆமாம்.
அதுக்கு தான் கல்வியை பயிலும் போது, கல்வியை படிக்கும் பொழுது, பயிலும் போதுன்னா வெகு பேருக்கு தெரியாது, ஒருத்தவங்களுக்கு தெரியும்.
பயிலும்போது, படிக்கும்போது, ஆ படிக்கும்போது
கல்வியை படிக்கும்போது ஆ நல்லா கற்க கசடு அற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தகன வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்காரு.
ஆ கற்க கசடு அற கற்பவை ஆ இருக்க சொல்லியிருக்காரு.
படிச்சா மட்டும் போதாது தம்பி, ஒவ்வொரு அர்த்தங்களை தமிழ் வாக்கியத்தை அர்த்தங்களை ஆராய்ஞ்சு படிச்சு இது போல சபையில நின்று நல்லா பேசு.
ஆ ஆ படிச்சு நின்று ஆ ஆ
பேசக்கூடிய பேச்சை பேசினா கேட்கக்கூடியவங்க இனிமையா கேட்பாங்க.
கேட்பாங்க.
அது போலவே கிருபாச்சாரியத்திலே நாங்கள் கல்வியை பயின்றோம்.
ஆமா. ஆ ஆமா.
அதன் பிறகு என்ன செய்தது? நாங்கள் கல்விக்கூடத்து கிருபாச்சாரியத்தில் படிக்கும் பொழுது எங்க பள்ளிக்கூடம் எதிரில் இது போல ஒரு குளக்கரை.
ஆமா. இடத்தில் ஆ ஆ குளக்கரை.
இந்த குளக்கரையிலே நாங்க அந்த பக்கம் குளிப்போம்.
ஆமா. குளிப்பீங்க.
அந்த கரையில எத்தனை பேர்?
ஆ எத்தனை பேரு?
நாங்க அஞ்சு பேர்.
அஞ்சு பேரு.
என் பெரிய தந்த பிள்ளைகள் இக்கரையில குளிப்பாங்க.
ஆ குளிப்பாங்க.
நூறு பேர் அங்க இருந்து முழுகினே வருவேன்.
நூறு பேரு. முழுகினா போவீங்க.
அப்படியே முழுகினே வந்து உன்னை குளிச்சிங்கிறான்.
ஆமா. ஆ பத்து பத்து மூணுனா வந்து இந்தாண்ட விட்டுருவீங்க.
இந்த கையில ஒரு பத்து கும்படி, இந்த கையில ஒரு பத்து கும்படி உள்ள முழுகினா இருப்போம். இன்னாண்ட கரையில போட வேண்டியா?
ஆ போட மாட்டீங்க.
போட மாட்டேன். மறுபடியும் முழுகினே போய் இன்னாண்ட கரையில அவனுக்கு மூச்சையும் காட்ட மாட்டான்.
முழுகினா போய் காட்ட மாட்டீங்க.
ஏன்?
ஏன்
எங்கண்ணன் தர்மராஜ பார்த்தான்னா என்னை செம்மையாத்த வார்த்தை பேசுவார்.
பார்த்தாருண்ணா? ஆமா.
அதனால அந்த கரையில கொண்டு போய் தூக்கி கட்டாசோம்.
ஆ கிளாசுவீங்க.
இதை பார்த்த துரியோதனன் அப்படி தூக்கி கடாசும் பொழுது அவனை தம்பிலாம் எப்படி இருக்கணும்?
துரியோதனன். ஆ எப்படி?
பனி தண்ணியை சாப்பிட்ட சாப்பிடல எப்படி பவுரு உப்பு போயிருக்கும், அது போல இருக்கும்.
ஆ ஆமா. ஆ ஆ
இதை பார்த்த துரியோதனன் இளம்பிள்ளையிலே இந்த வீமன் இப்பேர் கொண்ட துர்ப்பிரயோகம் செய்கிறாரே என்று நான் குளிக்கும்படியான இடத்திலே வசி முனையில விஷத்தை கலந்து வசி முனையில விஷத்தை கலந்து நான் கூர்வசி வசி முனையிலே விஷத்தை கலந்து ஒரு ஆயிரம் வசி கூர்வசி கோழி வசி மாதிரி கொண்டாந்து ஒரே பலகையில தச்சு
வீமன் செய்கிறாரே என்று இடத்திலே கலந்து ஆமாங்க வசி என்ற ஊர்வசி கலந்து ஆ ஆமாங்க இந்த தேங்காய் உரிக்கிறாங்க. ஆ ஆ தச்சு ஆமா வசிய கடந்து பத்து வச்சா குச்சா ஆமாங்க தண்ணியில கொஞ்சமா சொருவிக்குவோம் என்று
அது போல தச்சு ஒரே ஒரு பலகையில ஒரு ஆயிரம் வசி முனையில விஷத்தை கடந்து தண்ணியில உள்ள பயிரிட்டு வச்சுட்டா வீமம் குச்சா அந்த விஷம் ஏறி அவன் இறந்துருவான். அப்படி என்று வசியை நாட்டினான்.
நாட்டினார்.
உலக ரட்சகனா இருக்க முடியாத எம்பெருமான் நாராயணன் அவன் மூலியத்தாலே நான் பிழைத்தேன்.
ஆமாங்க தப்பி பிழைத்து
ஆ நாங்கள் படுக்கும்படியான இடத்திலே விஷம் முறிந்திருக்கும் யானை சர்ப்பங்களை விடுத்தான்.
இடத்திலே விடுத்தார்.
அந்த பாம்புகள் எல்லாம் மூளைக்கு மூளை வந்து கடிக்குது.
எல்லாம் கடிக்க
நான் எறும்பு புத்துல படுத்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லா பாம்பு என் கையாலே நசுக்கிட்டேன்.
ஆமாங்க அப்ப தப்பி பிழைத்து ஆமா நன்றி
இதுலையும் பார்த்தான் இவன் பிழைத்து விட்டார் என்று உண்ணும்படியான உணவிலே விஷத்தை கலந்தான்.
கலந்தார்.
நான் சாப்பாடு கொஞ்சம் அதிகமா சாப்பிடுவோம்.
சரிங்க சரிங்க சாப்பாடு தின்னுன பேரு
இதை பார்த்து நல்ல அம்மனா இருக்கும்படியான சகுனியிடத்தை சொல்லி, மாமா இதுகளெல்லாம் நம்ம சூழ்ச்சி செய்தோம், அந்த வீமம் பையன் சாவல, இவனை எப்படி ஆகிலும் கொண்டு விட வேண்டும் அப்படி என்றவுடனே எங்க மாமன் சகுனி, எங்க மாமனா சகுனி தம்பி துரியோதனா அவனை காட்டுக்கு தனியா அழைச்சுவான்.
செல்லு மாமா செய்தோம், சாவவில்லை, வேண்டும். உடனே ஆமாங்க துரியோதனா அழைத்து வா பீமா
தம்பி வீமா நிறைய சாப்பாடு காட்டுல செய்யணும், உனக்குன்னு அறுசுவையோடு வாடான்னு கூட்டா சாப்பாடுன்னா முந்தி நிற்பான், அவனை அழைச்சிக்கணுமா நான் கொண்டு வர்றேன் அப்படி என்று எங்க மாமன் சகுனிய வார்த்தையை கேட்டு துரியோதன அண்ணன் ஓடி வந்து, ஏ தம்பி பீமா உனக்கு போதுமான போஜனம் காட்டிலே நாங்கள் தயார் செய்கிறோம், நீ வாடான்னு கூட்டான்.
செய்கிறோம், ஆ ஓடு முந்தி வருவார், வா ஆமா என்று பார்த்து கேட்டு ஓடி வந்து பீமா ஆ ஆமாங்க செய்து வைத்தோம் கூப்பிட
நம்பி போயிட்டான். போன மூக்க தொலைக்குது.
ஆமாங்க பூரா பண்ணி நெய்யாச்சு.
பசு நெய்டா பசு நெய்.
பசு நெய்யா
இதை பார்த்த உடனே பெரிய இலைய போட்டு சாதத்தை கொட்டி முட்டான நாமாண்டு சாப்பிட்றோம்.
உடனே போட்டு போட்டு அப்படியே சாப்பாட்டு ஆர்வத்துல.
எங்க மாமன் சகுனி மாமன் என் எதிரில் கொண்டு வந்து விஷத்தை ஊத்துறாரு.
ஆமாங்க விஷத்தை ஊற்றி ஆ பீமா
தம்பி பீமா உனக்கு இன்னும் தயாரா இருந்த நெய் பசு நெய்டா.
நெய் பசு நெய்டா.
அப்ப விஷமும் பசு நெய் ஒன்றா தானே இருக்கும்.
ஆமாங்க ஒரே மனம் தாங்க.
என் எதிரிலே ஊத்தினார்.
ஊற்றி
நான் அழகா கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்க முடியாத சாப்பாட்டை பூரா சாப்பிட்டுட்டு எனக்கு மூச்சு ஆகிவிட்டது.
இல்லாமல் சாட்டி விட்டு ஆகிவிட்டது.
இதை நேரத்தை பார்த்தால் காட்டிலே இருக்க முடியாத கொடிகளை எல்லாம் பிடுங்கி என் கால் கையில எல்லாம் பிணைச்சு நாகலோகம் போகும் துவாரத்து வழியில போட்டான்.
பார்த்தால் புடுங்கி போட்டு விட்டார்.
அது தழுவி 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 நாகலோகம் போய் விழுந்துக்கிறேன்.
நாகலோகம் போய் செல்ல உடனே நல்ல பாம்பு, கட்டு விரியா, ஆ கொங்கேரி முக்கா, ஆ
நாகலோகம் போய் விழுந்த நெல்ல பாம்பு, கட்டு விரிய, கட்டு பானைய இருக்கும்படியான விஷக்காளி பாம்பு எல்லாம் என்னை வந்து கொத்துகிறது.
சப்பர பாம்பு, நக்கர பாம்பு, ஓ
எல்லாம் சாப்பிட்ற பாம்பா. என்னையா பாம்பெல்லாம் சொல்றாங்க?
சப்பர பாம்பு, நக்கர பாம்பு, தவளர பாம்பு பூரா கட்டிக்குது ஒண்ணு.
ஆ ஆ ஆமா, என் மேல இருக்கும்படியான விஷயங்கள் எல்லாம் வெகு நாகத்துக்கு ஏறி என் பக்கத்துல வெகு நாகங்கள் செத்து போச்சு.
அங்க சப்பி சப்பி முழுங்கிட்டு சப்பர பாம்பு எல்லாம் ஏறி வெட்டி இருந்து விட்டன.
எனக்கு சுவாசம் வந்து விட்டது.
வந்து விடவோ அழலா காட்டுட்டு
அடடா, நம்ம வவுரம்ப சாப்பிட்டுட்டு எங்கே எறும்பு புத்துல படுத்துங்கிறோம், எறும்பு புத்துல படுத்துங்கிறோம் அப்படி என்று ஏய் என் கைகளை எடுத்தேன்.
ஆ போ. ஏய் இருங்க இருங்க. ஆ எடுத்து
என் கைகளை எடுத்தா ஏய் இந்த ஞானம் இருக்குது, அடிக்காது அடிக்காது. ஞானத்துக்கு அதுக்கும் இந்த ஞானம் தெரியுது.
ஓ சட்டி போட்டோம்னா சட்டி தானே. ஆ ஆமாங்க,
சரிதானா? அந்த நாய்க்கும் இந்த ஞானம் இருக்குது.
உண்மைதாங்க. கையில் வராது பொழுது.
அதான் என் கைகளை எடுக்கும் பொழுது கொடிகளை கட்டிட்டு இருக்குது.
ஆமா, எழுந்த ஒண்ணு ஓடினது
அப்படி இழுத்தான் படபட பட பட இந்த கொடிகளெல்லாம் விலகியது. என் மேலே கடித்திருக்க முடியாத நாகங்களை எல்லாம் என் கையால் அப்படி தடவுறேன்.
எல்லாம் தடவி.
எல்லா நாகங்களும் இறந்து விட்டது.
ஆமாங்க,
அதிலே இருந்து சில தப்பி ஓட்ட ஓட்டமா ஓடி ஆதிசேஷன் இடத்திலே, ஐயா எஜமானே, யாரோ ஒரு நர மனுஷன் நம்ம பாதாள உலகத்துக்கு வந்துக்கிறோம்.
ஓடி. ஆமாங்க, எஜமானி நர மனிதன் வந்து விட்டார்.
அவன் வெகு நாகங்களை கொன்று விட்டான்.
கொன்று விட்டான்.
அதுல சில தப்பி நாங்கள் வந்தோம் அப்படி என்ற உடனே அவனை உயிரோடு கொண்டாங்க.
வந்து தெரிவிக்க கொண்டு வாங்க என்று.
அப்படி என்று நாகராஜன் உத்தரவிட ஆதிசேஷன் உத்தரவு பிரகாரம் நாக கூட்டங்கள்லாம், ஐயா நீ யாருன்னு தெரியாது, எங்க எஜமா ஒன்னு கூட்டாரு வாங்கையா.
ஆ ஆமாங்க, எல்லாம் தெரியவில்லை. கூட்டாரு அப்படி என்று கேட்க
போய் நாக உலகத்துல எஜமான எதிர்களை இப்படி நிக்கிறேன்.
வேற ஒரு இடமான கை கட்டி நிக்கிறேங்க.
ஏன் ஏன் இருமாப்பு என்ற உடனே ஆதிசேஷன் ஞானத்தால் பார்த்தால் இவன் சாதாரணமான பிள்ளை கிடையாது.
சரிங்க. ஆமா, உடனே பார்த்தான். கிடையாது.
வாயு அம்சத்தாலே குந்தாதேவிக்கு பிறந்தவன், பாண்டுவின் குமாரன், இவன் வீமன், இவனை விடக்கூடாது, இவன் பூலோகத்துக்கு உயிரோடு போகக்கூடாது அப்படி என்று இருக்கும்படியான தூதர்களை எடுத்து விஷக்கலையத்தை கொண்டு வந்து இவனுக்கு கொடுங்க அப்படி என்றார்கள்.
ஆமா, ரெண்டுவர் குமாரன் வீமன். ஆ போகக்கூடாது என்று ஆ எடுத்து கொண்டு வந்து கொடுங்கள். உடனே
ஒன்பது விஷக்கலையத்தை நான் மூச்சு விடாத குடிச்சேன்.
ஒன்பது கலையம்.
ஒரு கலையத்தை மூச்சு விட்டு குடிச்சேன்.
ஓ
பத்து கலையம் விஷம் கொடுத்த உடனே பத்தாயிரம் யானை வந்து விட்டது எனக்கோ.
உடனே
அதன் பிறகுதான் எனக்கு கருத்த திராகும்.
ஆ ஆமாங்க ஆமாங்க
ஏற்கனவே நல்ல தகதகன்னு இருக்கும். பத்தாயிரம் யானை பலம் வந்து விட்டது.
வந்துவிட்டது.
இவன் உயிரோடு இருக்கான், இவன் சாதாரணமான ஆள் கிடையாது அப்படி என்று ஆதிசேஷன் பார்த்தான்.
ஆ கிடையாது என்று பார்த்தார்.
தன் மகளா இருக்கும் நான் உளிபி என்பது நாகக்கண்ணியை, அப்பா வீமா என் பெண்ணு நீ கடிக்கிறான் அப்படி என்றார்.
ஆ நாக கண்ணியை அப்பா ஆ கட்டிக்கு சொல்ல ஆ ஆமாங்க, தக தகன தக தகன மின்னல் கொடி இல்லையா?
பொண்ணை கொண்டு வந்து எதிர்க்கு நிறுத்தினா மின்னல் கொடி இடையா இருக்கிறான். எப்படி ஒரு பெண்ணுன்னா எப்படி இருக்கணும்? மின்னல் கொடி இடையா இருக்கணும்.
ஆ ஆமா, விலங்கு ரெண்டு வருஷத்து
சூத்தி பேசிக்கணும், மூஞ்சி பேசிக்கணும் இருக்குது இல்லை.
ஏய், மின்னல் கொடி இடை போல் இருக்கின்றாள்.
ஆ போலவே இருக்க பார்த்து எஜமானே, நாகராஜா,
அந்த பெண்ணை பார்த்தேன். ஐயா எஜமானே, ஏ நாகராஜா, உன் பெண்ணுக்கு ஏத்த கணவன் நான் கிடையாது ஐயா.
நான் கிடையாது.
நான் கொஞ்சம் துஷ்டமான ஆளு.
ஆளு
என் தம்பியா இருக்கும் நான் அர்ஜுனன் தான் உன் பெண்ணுக்கு ஏத்த புருஷன்.
ஆ புருஷன் காலத்திலே வருவார்.
ஒரு காலத்திலே இந்த நாக உலகம் வருவான், அவன் தாயா உன் பெண்ணுக்கு ஏத்த ஆளு, நான் கிடையாதுயா அப்படி என்று உத்தாரம் பெற்று நானு இந்த பூ உலகம் வருவதற்கு பதினாறு நாள் ஆகி போச்சு.
ஆளு கிடையாது என்று பெற்று வருவதற்குள்ளாக
எத்தனை நாள்?
பதினாறு நாள் ஆகிவிட்டது.
பதினாறு நாள். துரியோதனன் பார்த்தான், மாமா நாம வீமனை அநியாயமா கொண்டுட்டோம், நாம தான் கொண்டுட்டோன்னு நாட்டு மக்களிடத்திலே சந்தேகம் வரக்கூடாது.
பார்த்தார். கொண்டு விட்டோம். ஆமா, வரப்படாது செய்வது.
அதுக்கு என்ன செய்யணும்? மருமகனே, இந்த வீமனுக்கு கருமாதி செய், அப்ப நாட்டு மக்கள் உன் பேர்ல சந்தேகப்பட மாட்டாங்க அப்படி என்ற உடனே வீமன் நல்லவனை போலவே நாட்டு மக்களை அழைத்து இந்த வீமன் செத்து விட்டான் அப்படி என்று துரியோதன நல்லவனை போலவே நாட்டு மக்களை அழைத்து இந்த வீமனுக்கு கருமாதி ஆயிடுச்சு.
ஆமா, ஆ கர்மகாரியம் சந்தேகப்பட மாட்டோம் என்று போலவே ஆமா அர்ஜுன் ஆமா என்று அழைத்து கர்மா செய்யவும்
அனைத்தும் சொல்ல முடியாத பாதாள உலகத்திலே இருந்து இந்த பூ உலகம் பூ உலகம் வரும் பொழுதெல்லாம் கருமாதியாய் இது போல வரிசை வச்சு இன்னைக்கு சாப்பாடு பந்தியில் விட்டாங்க.
ஆமா ஆ ஆகி ஆமா,
இது மேல பந்தி விட்டு உக்காந்து சாப்பாடு பரிமாறுறாங்க.
ஆ சாப்பாடு முத பஞ்சு போகுது.
பரிமாறுறாங்கடா.
ஆ
முத இலையில போய் முக்காடு போட்டு உக்காந்துட்டான்.
அடங்க.
ஒன்னாட்டை சோம்பேறி ஒரு குத்து சாதத்தை வச்சுட்டு சாம்பார் எடுத்துறதுக்கு போனோம்.
ஆ வச்சுட்டு போனா
போய் வரத்துக்குள்ள அந்த சாப்பாடு இல்லை.
வச்ச சாப்பாடு கிடையாது.
சாம்பார் வாரி வச்சுட்டு போய் தம்பி சாப்பாடு எடுத்துட்டான்.
வச்சுட்டு ஆமா
வந்து பார்க்க சாம்பார் வாயில சாம்பார் இல்லை.
அப்படியே குடிச்சிட்டாங்க எல்லாத்தையும்.
இது போல இப்ப அஞ்சு பந்தி ஏந்திருக்கிற வரையும் நான் ஒருவன் சாப்பிட்டுங்கிறேன்.
ஆ கடலா குடலா ஏன் அது பார்த்தது
எங்க அம்மா பார்த்தாங்க, நம்ம பிள்ளை தானே இப்படி சாப்பிடுவான், வேற வீட்டு பிள்ளை கிடையாது, கட்டாயம் முக்காடு போட்டுன்னு சாப்பிட்றான் வேமன்னா அப்படின்னு லேசா வந்து முக்காட்டை தூக்குறாங்க.
சாப்பிடுவாங்க, சாப்பிடாது. வீமன்னா வந்து தூக்கி பார்க்க ஆமா பிள்ளை வாசம் தெரியுங்க.
எங்க அம்மா வாசனை எனக்கு தெரியுமா? தாயினுடைய வாசனை பிள்ளைக்கு தெரியும், பிள்ளையினுடைய வாசனை தாய்க்கு தெரியும்.
சரி உண்மைதானே.
ஆயிரம் பசுக்கள் ஒரு காட்டுல மேய்ஞ்சிருந்தாலும் அது கன்றா கூட்டி நேரா போய் தாய் வயிற்றுல மடியில வாழ வைக்கும்.
மேய்ந்திருந்தாலும் மடியில பால் கொடுக்குங்க.
அது போலவே அடப்பாமா பாதி பகுத்து கூட சாப்பிடலாம், அதுக்குள்ள வந்து முக்காடு எடுத்துட்டாங்க.
அது போலவே அஞ்சு பஞ்சு உக்காந்து அடுத்தவங்களுக்கு வழி விடணியா?
சாப்பிட்டானுக்கு தான்டா தெரியுமா ஒரு ரெண்டு சேரம் அம்பளையானு.
அஞ்சு பஞ்சு. ஆ
இன்னைக்கு மகராஜங்க சாப்பாடு போட்டாங்களா, இந்த குடலு பழைய குடல் அன்னு வச்சுக்க, சத்தியமா அந்த அம்மனுக்கு தெரியும்.
ஆமா ஆ ஆ
மூணு பேர் சாப்பாட்டை ஒரு வழியா சாப்பிட்டுருவேன்.
ஆமா ஆ
ஒரு குத்து சாப்பாட்டை போட்டு ஓ கறி குழம்பு திட்டமா ஊத்துன்றான்.
ஆ
பொட்டு போட்டுன்னு அந்த ஆளும் ஆத்திரம் பழகுது. ரெண்டு கரண்டி வாரி ஊத்துறது எவன் சாப்பிட்றான்? என்ன ரெண்டு கரண்டி வாரி ஊத்துட்டா எவன் சாப்பிட்றான்? இதுக்கே நான் சட்டை கிட்ட போடவே மாட்டேன்.
ஆ.
ஏன்னா வாத்தியார் நிறைய கவனிப்பாங்க.